வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தாம்பரம் அடுத்த சேலையூரில் இருக்க ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மாசி மகத்தை முன்னிட்டு தெப்போற்சவம் நடக்குங்க. இது ரொம்ப விசேஷமான தெப்போற்சவம். ஏன்னா இந்த வருஷம் 25வது வருட தெப்போற்சவம் தான் நடக்குது. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எம்பெருமான் திருக்குளத்திலே வலம் வரும்போது தயவு செய்து யாரும் கைக்கு கீழே வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். முதல் 4 முதல் 5 படி வரையிலே இந்த தெப்பத்தை செய்கிறார்கள். எனவே பாதுகாப்பாக இருங்கள். அதே போல அங்கே கதத்துக்கு கீழே வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பாருங்கம்மா, எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அந்த இடத்துல இது போடுவாங்க, துடுப்பு போடுவாங்க. கொஞ்சம் மேல போங்க, முன்னாடி இருக்கிற மேல போங்கம்மா. அம்மா கேக்குதா? பாக்குறீங்களாம்மா? நான் தெப்பத்திலிருந்து சொல்றேன், முன்னாடி போங்க, மேல போங்க. எனக்கெல்லாம் அந்த சமயத்துல உங்க மேல விழுவாங்க. அன்பர்களே, எம்பெருமான் இப்பொழுது தெப்பத்திலே எழுந்தருளியிருக்கிறார். இதோ முதல் வலமானது துவங்க இருக்கின்றது. இன்னும் சில நிமிடங்களிலே ஆராதனைக்கு பின்பு எம்பெருமான் இங்கிருந்து முதல் வலம் தொடங்க இருக்கின்றார். அந்த அச்சுதனை, அனந்தனை, அம்புஜனை, அநாத ரட்சகனை, அந்த கிருஷ்ணனை, கண்ணனை, கமல கண்ணனை, கார்மேக வண்ணனை நீங்கள் எல்லாம் மனதிலே மிகுந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம். அவதாரங்கள் உணர்த்துவது என்ன? பக்தர்களை, அதுவும் சரணாகதி அடைபவரை காப்பாற்ற அதர்மம் எங்கெங்கெல்லாம் தலை தூக்குகின்றதோ அவற்றையெல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் எடுத்த அவதாரங்கள் நமக்கெல்லாம் தெரியும். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் நமக்கு தெரிந்த அவதாரங்கள் 10 அவதாரங்கள் என்று சொல்வோம், தசாவதாரம் என்று சொல்வோம். ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் எம்பெருமானானவன் கருட புராணத்தின்படி 22 அவதாரங்களை எடுத்தவன். அந்த 22 அவதாரங்கள்.
சனகாதி, வராகர், நாரதர், நரநாராயணர், யக்ஞர், கபிலர், பாத்தேயர், ருது, ரிஷர், ரிஷபர், விசாகர், மச்ச, கூர்ம, மோகினி, தன்வந்திரி, நரசிம்ம, உத்ராம, பரசுராம, ராமர், பலராம, கிருஷ்ணர், புத்தர், அதாவது கல்கி அவதாரம் என்று 22 அவதாரங்களாக கருடபுராணத்தினாலே அனைத்தையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவனாக அவன் இருந்ததால் எப்பொழுதுமே சிரஞ்சீவியாக அவன் இருக்கின்றான். அதுபோல நாமும் எப்பொழுதும் எம்பெருமானையே நினைத்துக் கொண்டிருந்தால் நீங்களும் எல்லா விதமான சகல விதமான பெருமைகளையும் பெறுவீர்கள், செல்வங்களையும் பெறுவீர்கள் என்பதிலே ஐயமில்லை. அதிலே குறிப்பாக சொல்ல போனால் எம்பெருமானை வணங்கி வாழ்த்துபவர்கள் 800 வெண்பாக்களை, அதாவது 2000 பாசுரங்களை பாடியவர். இதெல்லாம் திவ்ய பிரபந்தத்திலே இருக்கின்றது. 4000 திவ்ய பிரபந்தம் அனைத்தும், அதாவது இந்த ஆழ்வார்களின் பாசுரங்களின் தொகுப்பானது மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருப்பதுதான் மிக மிக முக்கியமானது. இந்த திருப்பாவை, ஆண்டாளின் திருப்பாவை 30, நாச்சியார் திருமொழி, இந்த 2 பாடல்களையும் தொகுத்தவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அம்மை. அவள் பூமாதேவியின் அவதாரம். ஒரு குறிப்பான ஆண்டாளை பற்றி சொல்லக்கூடிய வேண்டும் என்றால் அவள் எப்பொழுதும் கிளியை தாங்கியவள். அந்த பூமி பிராட்டியின் அவதாரத்திலே இடக்கையிலே கிளியானது இருக்கும். நாம் ஆண்டாளுடைய ஆலயத்திலே அந்த கிளியானது தினமும் புதிதாக வடிவமைக்கப்படுகிறது என்பதுதான். ஏனென்றால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தினமும், அதாவது ஒரு பச்சை கிளியை செய்வதற்கு 4.5 மணி நேரம் ஆகும். அதை செய்யும் போது மாதுளம் மரத்தின் பூக்கள் அழகாகவும் வாய்ப்பகுதியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. மூங்கில் குச்சிகள் கால்களாகவும் இறக்கையின் ஒரு சிறு பகுதியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வாழை இலை மற்றும் நந்தியாவட்ட இலைகளை கொண்டு உடல் பகுதியானது வடிவமைக்கப்படுகிறது. அதாவது எம்பெருமானையே மனதிலே நினைத்து அவனையே உருகி அவனைத்தான் நான் கரம் பிடிப்பேன் என்று மிகவும் திடமாக இருந்த ஒரு வைர பெண்மணி அந்த ஆண்டாள். அந்த ஆண்டாளின் கிளிக்கே இவ்வளவு மகத்துவம் என்றால் அவள் வேண்டியது கிடைத்தது. மணாளனையே மணந்தவள், அதாவது மணவாளன். அவன் மணவாளன் என்பவனை மணந்த நம்பிராட்டியுடைய புகழானது என்றென்றும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அதுபோல நாமும் எம்பெருமானோடு பக்தி செய்யும் போது உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அவனுடைய நாமங்களை சொல்லுங்கள். இதோ முதல் வலமானது முடிவுற்று இரண்டாவது வலம் துவங்க இருக்கின்றது. இந்த நேரத்திலே நீங்கள் அனைவரும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய கவனத்தையும் எம்பெருமான் மீது செலுத்தி நீங்கள் அருள் பெறுவதற்கு நீங்கள் ஆயத்தமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாவது வலம் துவங்கப்படுகின்ற நிலையிலே உள்ளது. பக்தர்களே, எம்பெருமான் எல்லாமாய் இருப்பவன். அவன் யார் யாரெல்லாம் அவனை போற்றி வணங்குகின்றார்களோ அவர்களுக்காகவே அவன் ஆகிவிடுவான். குழந்தைகளுக்கு அவன் வெண்ணெய் திருடி உண்ட கள்வன். யசோதையின் வாயில் அன்பமாக காட்டுகின்றான். அதுதான் பக்தவத்சலன். யசோதா குமாரர்களுக்கு தன்னை போன்ற சரியான ஒருவனுக்கு காதல் தோன்றும் என்ற உத்வேகமூட்டும் அற்புத சுந்தரன் அவன். எம்பெருமான் மிக அழகியவன். அவன் சுந்தரன், சுந்தர ராஜன், சுந்தர அழகுக்கெல்லாம் தலைவன், அழகுக்கெல்லாம் அரசன், அவன்தான் சுந்தரராஜன். படிக்கின்ற அர்ஜுனனுக்கு தன்னை மறைத்துக் கொண்டு தேர் ஓட்டிய பார்த்த சாரதி, தேர் ஓட்டிய.
ஓகேங்க, தெப்போற்சவத்தை பார்த்தாச்சு. இதை பார்த்த அனைவருக்குமே அமிர்தவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாளோட அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும் நம்புறேங்க. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.